அன்பிற்கு இல்லையோ முருகா.
தாந்தாவுக்கு இங்கே அதிகமான மக்கள் நடந்து கொண்டிருக்காங்க. எப்படிங்க ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அற்புத விநாயகர் ஆலயம். நான் கீழே தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. வார பக்தர்கள் இந்த இடத்த குளிச்சு சிலைன்னு போட்டிருக்காங்க. உண்மையா ஒரு கிழக்கிழங்கையில உயரமான ஒரு முருகன் சிலை. தாந்தாக்கு போற மக்கள் இந்த வழியா வந்து இந்த முருகனை வழிபட்டு ஆலயத்துக்கு பக்கத்துல இருந்து சாப்பிட்றத பார்த்தோம். நீங்களும் பாருங்க.
அரோகரா கோஷத்திலே ஓ முகம் சிரிக்குமே சண்முகா.
அனைவருக்குமே அன்பார்ந்த வணக்கம். இப்போ நான் எங்க இருக்கேன்னு சொன்னால் கைகாட்டி சந்தியில் இருக்கேன். இந்த காணொலியில் உங்களுக்கு நாங்கள் காட்டப்படுற விஷயம், இப்போ நிறைய முருகன் கோயில் நடந்து கொண்டிருக்கு. முக்கியமாக தாந்தாமலை முருகன் கோயில்ன்ற வருடாந்த திருச்சடங்கு நடந்து கொண்டிருக்கு. அந்த தாந்தாமலை முருகன் கோயிலுக்கு நாங்கள் போக போகிறோம். அதோட சேர்த்து தாந்தாமலைக்கு அதிகமான பக்தர்கள் நடந்து கொண்டிருக்காங்க. அவங்களை உங்களுக்கு காட்ட போகிறோம் இந்த காணொலி மூலம் பாருங்கள். இப்போ எங்கே பார்த்தாலும் நிறைய அதிகமான ஆட்கள் நடந்து வந்து கொண்டிருக்காங்க. அந்த சனங்களை நாங்கள் ஆஹா அதாவது இந்த வழியில் போனோம்னு சொன்னால் தும்பங்கேணி, திக்கோடை அந்த இடங்கள் இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம்.
அப்படியே போயிட்டு தும்பங்கேணி, திக்கோடை நாற்பது அப்படியே தாந்தா போகலாம்.
இன்றைக்கு நாங்கள் வந்து தாந்தாமலை சிறப்பு வாய்ந்த சக்தி
பார்ப்பேன் எவ்வளோ சனம் நடந்து போகுதுன்றதை உங்களுக்கு காட்டுறோம்.
உறவுகளை நான் தான்
அதிகமான மக்கள் நடந்து வந்து கொண்டிருக்காங்க.
Hello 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 hello. இது மெயினான ரோடு,
இவங்களுக்கு தான் ஈஸி ரோட்.
இது ஈஸி ரோடு.
இங்கே பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து உண்மையாக அந்த மாதிரி இருக்குது. இந்த வானத்தெல்லாம் பாருங்கள். இந்த காலமே கிளைமேட்டுக்கு நிறைய பக்த அடியார்கள் நடந்து போய் கொண்டிருக்காங்க. உண்மையாக இப்போ தாந்தாமலை கதிர்காமம் மாதிரி வந்துட்டு, கதிர்காமத்துக்கு தான் அதிகமான பக்தர்கள் நடந்து போவாங்க. இப்போ பார்த்தா தாந்தாவுக்கு இங்கே அதிகமான மக்கள் நடந்து கொண்டிருக்காங்க.
நடந்து போகிற பக்தர்கள் தான் எல்லாம் போட்டு வந்து சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்டு தான் போவாங்க. தாந்தாக்கு போகிற வழியில ஒரு இடையில இருக்கிற ஒரு கோயில் நிற்கும். நேரம் காலையில் ஏழு மணி. அதிகமான பக்தர்கள் வந்து இங்கே வழிபட்டு செல்வாங்க. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு சொன்னால் தும்பங்கேணி கண்ணகி மகா வித்தியாலயம் அந்த ஸ்கூலுக்கு எதிர இங்கே ஒரு பிள்ளையார் ஆலயம் இருக்கு, தும்பங்கேணி பிள்ளையார் கோயில். இப்போ தாந்தாமலைக்கு நடந்து வார பக்தர்கள் இந்த ஆலயத்தில் நின்று இந்த ஆலயத்தை தரிசித்து போகிறாங்க. அதாவது அவங்க நின்று இளைப்பாரி போகிறதுக்கு இது ஒரு இடமாக காணப்படுது. இப்போ தாந்தாமலை நடந்து போகிற வழியில திக்கோடையில் ஒரு என்ன சொல்ற பிளேண்டியும் பிஸ்கட்டு கொடுக்காங்க. அதோட பார்த்தா நம்மளோட சேர்மாரும் இங்கே நடந்து வந்து கொண்டிருக்காங்க. அவங்களையும் பார்ப்போம். எப்படிங்க நீங்கள் எத்தனை வருஷம் வாரீங்க சார்? நாற்பது. பம்மியடி முத்து பிள்ளையார் கோயில் நிற்கும். இந்த தாந்தாமலைக்கு நடந்து வர பக்தர்கள் இங்கேயும் வந்து சாமி கும்பிடுத்து இந்த இந்த நிழல்ல இருக்காங்க பாருங்க. என்ன வந்து கொண்டிருக்காங்க நீங்க பாருங்க. அதிகமான பக்தர்கள் நடந்து வந்து கொண்டிருக்காங்க. இது எந்த ஆலயம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அற்புத விநாயகர் ஆலயம், நாற்பதாம் கிராமம், பம்மியடி ஊத்து. இருக்கிற இடம் வாழைக்கால பிள்ளையார் கோயில் இருக்கும். தாந்தாமலைக்கு நடந்து வார பக்தர்கள் இந்த ஆலயத்துல வந்து நின்று தான் போவாங்க. பாருங்க, இதுதான் வாழைக்கால பிள்ளையார் கோயில்.
ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்துக்கு கீழே தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. வார பக்தர்கள் இந்த இடத்த குளிச்சு ரெஸ்ட் எடுத்து தான் போவாங்க. அப்படி ஒரு முக்கியமான விசேஷமான ஒரு ஆலயம். இப்போ நடந்து வந்தோண்டிருக்காங்க. இந்த இடத்த வந்து நின்று தான் போவாங்க. ஒரு இரவு அல்லது ஒரு பகல் இங்க நின்று அதிகமான மக்கள் போய்கொண்டிருக்காங்க. சொன்னா தாந்தாமலை முருகன் ஆலயத்துக்கு போற வழியில இருக்கிற மிகவும் உயரமான ஒரு முருகன் சிலைக்கு பக்கத்துல இருக்கும். இது சொல்ல போனா மட்டக்களப்பு மாவட்டத்துல இங்க ஓட்டிக்காங்க. ஆஹ் கிழக்கிழங்கையிலே உயரமான முருகன் சிலை என்று போட்டிருக்காங்க. உண்மையா ஒரு கிழக்கிழங்கையிலே உயரமான ஒரு முருகன் சிலை. தாந்தாக்கு போற மக்கள் இந்த வழியா வந்து இந்த முருகனை வழிபட்டு இந்த கோயில்ல இருந்தான் போறாங்க. பாத யாத்திரையா நடந்து வரவங்க நடந்து வந்து கொண்டே இருக்காங்க. நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியா நீங்க எங்களோட வீடியோ முழுமையா பாருங்க. நாங்க இந்த தாந்தாமலைக்கு நடந்து வர பக்தர்களை தொடர்ச்சியா காட்டுவோம். மறக்காம எங்களோட சேனலுக்கு புதுசா வராங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சரி பார்ப்போம். இங்கே நிறைய மக்கள் வந்தோண்டிக்காங்க. அங்கேயும் காட்டுங்க. தாந்தாமலைக்கு போற வழியில நாற்பது வெட்டை அந்த ஒரு ஊருக்கு அங்க எங்களுக்கு என்னன்னு சொன்னா இந்த தயிர் இந்த மோர் தந்து கொண்டிருக்காங்க. நாங்களும் காலையில ஆறு மணிக்கு வழிகிட்டாங்க. களைப்பில் இடத்த வந்து கொஞ்சம் மோர் குடிக்கும். பாருங்க, அந்த வார மக்களும் மோர் குடிச்சு தான் போறாங்க. நிறைய பேர் நடந்து வந்து கொண்டிருக்காங்க. இந்த சார் ரெண்டு கப்படி நிற்க அறிஞ்சால
நல்லா இருக்கு. அதான் ரெண்டு காப்பு எடுத்து
தாந்தாமலைக்கு போற வழியில அதிகமான பக்தர்கள் ஒரு இடத்த ஒரு சின்ன ஒரு ஆலயத்துக்கு பக்கத்துல இருந்து சாப்பிட்றத பார்த்தோம். நீங்களும் பாருங்க. இங்க இதுல தண்ணி வச்சிருக்காங்க. நிறைய மக்கள் இருந்து சாப்பிடு சாப்பிட்டு முடிஞ்சு போறதுக்கு ரெடி ஆகிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். சாப்பாடு பார்சல்ல கொடுக்காங்க. ம் சாப்பாடு அவங்க இந்த பார்சல் கொடுக்காங்க, நம்ம தெரியாது.
சாப்பிட்டு முடிஞ்சு போக ரெடியாகிறாங்க. இப்போ நாங்கள் தாந்தாமலை முருகன் ஆலயத்துக்கு வந்துட்டோம். தாந்தாமலை முருகன் ஆலயத்தின் பார்க்கிங் இது பாருங்க, பைக் பார்க்கிங். இப்போதான் ஸ்டார்ட் பண்ணிக்கி இரவைக்கு தானே நிறைய மக்கள் வருவாங்க. அதால் இரவைக்கு நல்ல கிரௌடாக வரும். நாங்கள் ஆட்டோ பார்க்கிங் இருக்குது. நான் கோயிலுக்குள்ளே போக போகிறோம், பார்ப்போம், போயிட்டு உங்களுக்கு காட்டுறோம் கோயிலை. கூட அறுநூற்றி ஐம்பது ரூபா. ரம்புட்டான் நூறுரூவாய்க்கு பன்னெண்டு, மங்குஸ்தான் அஞ்சூறு.
மாதுளம்பழம் வந்து இருநூறு, வெடிரம்புட்டான் நூறு ரூபாய்க்கு பன்னெண்டு, மல்வான மலேசிய நூறு ரூபாய்க்கு பன்னெண்டு.
அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய தூரத்துக்கு இந்த கடை இருக்கு. நம்ம மேலே ஏறி போகணும். ஆ கடையில் பாருங்க, இந்த வெண்கல கடைலாம் இருக்கு. ம் சோளம் தான் கூட.
வடக்கு சேர்ந்த ஜோகேந்திரன் என்பவர் இவர் எம்பெருமானுடைய கட்டிட வளர்ச்சிக்காக தன்னார்வத்தோடு பணம் பணம் செலுத்தி
இது ஐஸ்கிரீம் செக்ஷன். ஐஸ்கிரீம் நிறைய கடைகள் இருக்குது. ஸ்ரீ தாந்தாமலை முருகன் முனைக்காடு மக்களின் திருவிழா என்று போட்டிருக்காங்க.
தொடர்ந்து இந்த திருப்பணி கல்லூரியினை வழங்கியிருந்தார் கோட்டைக்காலத்தை சேர்ந்த சசிகலா.
வெற்றிக்கு பரிசு அந்த நல்ல துணை.
இந்த கோயிலை பார்த்தீங்கன்னு சொன்னா வள்ளி அம்மாளுடைய ஆலயம்.
எங்களின் பாதங்கள் உன்னிடம் வந்து சேரும்.
இப்போ நாங்கள் அந்த தாந்தா மலையில மேலுக்கு மலையில ஏறப்புறோம். நேரம் ஒன்பது மணி ஆயிடுச்சு. கொஞ்சம் வெயில் அருகி நிறைய மக்கள் ஏறி கொண்டிருக்காங்க.